Hello friends, welcome back to my channel கிராமத்து தோழி ஜாஸ். பார்த்திங்களா, சோளம் எல்லாம் ஃபுல்லாக அறுவடை ஆகி போச்சு. இன்றைக்கி லாஸ்ட் அறுவடை. இன்னொரு பத்து செடி காட்டும் கதிர் வச்சுருக்கு, அது மட்டும்தான் இருக்குது. மிச்சம் எல்லாமே பறிச்சாச்சு. அதனால் செடி எல்லாமே நான் வெட்டி போட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷான அவரைக்காய், பட்டை அவரைக்காய் தான், செடி தான், அதை தான் பறிக்க போகிறோம். தொடர்ந்து இதே அறுவடையாக இருந்தாலும் நம்ம வீட்டில் காய்க்கிறது நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா காயும் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்களா எவ்வளோ கிடச்சிருக்குன்ட்டு. இதில் கொஞ்சம் சோளம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இப்போ தக்காளி, இது பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி, புளிப்பு தக்காளி பெருசாக இருக்கக்கூடியது. அதில் ஒரே ஒரு பழம் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் காய் கூட இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பூவெல்லாம் இதில். அப்புறம் கொஞ்சம் செடி தக்காளி, கொடி தக்காளி இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். நல்லா புளிப்பாக இருக்கும் இந்த தக்காளி. ஒன்று ரெண்டு இருந்த சோளத்தையும் நான் பறித்து எடுத்துட்டேன். வெண்டைக்காய் செடி கூட அறுவடை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதில் விதைக்கி விட்டுருக்க காய்கள் மட்டும்தான் இருக்குது. கத்திரிக்காய் பாருங்கள், காய்க்காமல் ஏதோ நோய் தாக்குதல், வேர்ப்புழு தாக்குதல் வந்துச்சு, அதனால தான் செடி இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் தேவைக்கேற்ப வீட்டில் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ மட்டும் பறிச்சுப்பேன். கும்பலாக பறித்து வைக்க மாட்டேன். வேணுங்கிறப்ப மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்குவேன். இவ்வளோ கிடச்சிருக்கு, இன்னும் கூட இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நடுவில் பார்த்திங்கன்னா நிறைய மணத்தக்காளி கீரை முளைஞ்சிருக்கு, தண்டு கீரைலாம் முளைஞ்சிருக்கு. அதனால் அதை மட்டும் அப்படியே விட்டுட்டு களைப்பிலெல்லாம் பிடுங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம இலை சுருட்டல் வந்த செடியை ஒடிச்சு விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அது நல்லா வளர்ந்து வந்திருக்கு பார்த்திங்களா. மறுபடியும் இதெல்லாம் ஒடிச்சு விடணும் பார்த்திங்களா. இதுதான் தப்பு சோளமே இவ்வளோ தான் கிடச்சிச்சு. எல்லாமே பாதி சோளம் வந்து வைக்காமே இருந்தது, இந்த சோளம்லாம் கிடச்சிது. பாருங்கள், இது குட்டியாக இருந்தால் கூட நிறையா முத்து வச்சுருக்கு. தக்காளி, நாட்டு புளிப்பு தக்காளி, பச்சை மிளகா, ஒரே ஒரு கத்திரிக்காய், கொஞ்சம் அவரைக்காய், இதெல்லாம் தான் நீங்கள் பறிச்சிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.